நம் முன்னோர்கள் சொல்வது போல் ஆயிரம் பொய் சொல்லி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா இந்த நாலு பேரையும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. அதுதான் நல்லது. இல்லைன்னா அவங்க வாழ்க்கையும் கஷ்டமுமாக தான் போகும். அவங்கள கல்யாணம் பண்ணினவங்க வாழ்க்கையும் கஷ்டமா தான் இருக்கும். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் திருமணம் செய்யும் போது இந்த நான்கு வகையான நபர்களை திருமணம் செய்தால் மட்டுமே திருமண வாழ்க்கை மிக கடினமாக இருக்கும் என்பதை உறுதியாக கூறலாம். எனவே எந்த நாறு நபர்களை திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது என்பது குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. பிரம்மச்சரியம் உள்ளவர்களுக்கு திருமணம் எப்போதுமே செய்யக்கூடாது. அவர்கள் ஏற்கனவே வாழ்க்கையில் வைராக்கியத்தை கொண்டிருப்பார்கள். அத்தகையவர்கள் ஆன்மீக வாழ்க்கையில் அதிகமாக நாட்டம் காட்டுகிறார்கள். திருமண வாழ்க்கையில நாட்டம் இருக்கவே இருக்காது. அதனால் அத்தகையவர்களை திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். அவர்களை கட்டாயப்படுத்தி கல்யாணம் செய்தால் அவர்களும் சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். அவரை திருமணம் செய்தவரும் சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். அவனால் அவளோ அவனுடைய வாழ்க்கையோ நாசமாகிவிடும். அதனால் எனக்கு விருப்பமில்லை என்று சொல்பவர்களை கட்டாய திருமணம் செய்யாதீர்கள். எனக்கு கல்யாணத்தில் விருப்பமில்லை என்று யாராவது சொன்னால் அவர்களை விட்டு விடுங்கள். சிலர் இப்படித்தான் சொல்கிறார்கள். சில காலம் கழித்து என்னை கல்யாணம் செய்து கொள், துணையை கண்டுபிடி என்கிறார்கள். ஆனால் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று சொல்பவர்களை மட்டும் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். உடல்நிலை சரியில்லை என்றால் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். அப்படியே செய்தாலும் அவர்களின் உடல்நிலை பிரச்சனையை மறைத்து திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். பையனோ பெண்ணோ உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் திருமணம் வேண்டாம் என்று தெளிவாக சொல்லிவிடுங்கள். இதனால் இருவரின் வாழ்க்கையும் நாசமாகிவிடும். அவர்களின் உடல்நலப் பிரச்சனையால் திருமணத்தில் சண்டைகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒரு திருப்தி இல்லாமல் போகலாம். சிலர் உடல் நலக்குறைவை மறைத்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் பின்னர் திருமண வாழ்க்கை கடினமாகிவிடும் என்று தெரிந்து கொள்கிறார்கள். இதனால் அவர்களின் துணை அவர்களை விட்டு வெளியேறக்கூடும். வெளியேறிய பிறகு திருமணம் செய்து என்ன பயன்? அதன் வலியும் மோசமான விளைவை ஏற்படுத்துகிறது. அதனால் உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை என்றால் திருமணம் செய்யும் போது மறைக்காதீர்கள். உங்கள் உடல் நலம் அனைத்தையும் தெரிந்து கொண்டு திருமணம் செய்ய விரும்பினால் உங்கள் சொத்து வேலை கணக்கில் வராது. திருமணம் செய்து கொள்வதாக சொன்னால் திருமணம் செய்து கொள்ளலாம். அவர்கள் உங்களை விரும்பினால் மட்டுமே நீங்கள் செய்து கொள்ளலாம். போதைக்கு அடிமையானவர்களை திருமணம் செய்யாதீர்கள். ஒரு பையன் போதைக்கு அடிமையாக இருந்தால் பல பெற்றோர்கள் அந்த மகனுக்கு பெண் பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றனர். இதனால் அவன் சில காலம் அந்த போதையில் இருந்து விலகி இருக்க முடியும். பிறகு அவன் தன் பழக்கத்தை மீண்டும் தொடர்வான். அதனால் அவள் வாழ்க்கையும் பாழாகிவிடும். எனவே போதைக்கு அடிமையானவனுக்கு பெண்ணை கொடுக்காதீர்கள். வேலை செய்யாத கணவரை திருமணம் செய்யாதீர்கள். உழைக்காத கணவனை கல்யாணம் செய்து கொள்வது பெண்ணுக்கு பெரும் சாபம். செலவுக்கு அவன் குடும்பத்தாரிடம் கை நீட்ட தயங்குவதில்லை. ஆனால் அவள் குடும்பத்தாரை அப்படி கேட்கலாமா? உழைக்காத கணவனுடன் வாழ்க்கை என்பது நரகமே. பரவாயில்லை, அவருடைய பெற்றோருக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது, ஆனால் அவர் அதை கவனித்துக் கொள்ள வேண்டும் தேனே. எந்த வேலையும் செய்யாத சோம்பேறி கணவருடன் இருக்க விரும்பவில்லை. எனவே அவரை திருமணம் செய்து கொள்ளாமலே இருப்பது நல்லது.